பிரான்சில் வாழும் வெளிநாட்டவர்கள் தங்களது சொந்த நாடுகளுக்கு பணம் அனுப்புவதால் அரசாங்கம் பெருந்தொகை பணத்தை இழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குடியேற்றம் மற்றும் மக்கள் தொகை கண்காணிப்பகம் வெளியிட்டுள்ள புதிய அறிக்கை ஒன்றுக்கமைய இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் குடியேற்றத்தாரர்கள் தங்களது நாடுகளுக்கு அனுப்பிய பணம் மூலம் நூற்று ஐம்பத்து ஐந்து தசம் ஐந்து பில்லியன் யூரோவை பிரான்ஸ் இழந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மட்டும் இதனால் நிதி பற்றாக்குறை பதினைந்து தசம் எட்டு பில்லியன் யூரோவை எட்டியுள்ளது. இது மொத்த ஐரோப்பிய நாடுகளின் பற்றாக்குறையில் நாற்பத்தி நான்கு சதவீதமாகும். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு தொடங்கிய குடியேற்ற நெருக்கடி இந்த நிதி பாய்ச்சல் உயர்வுக்கு காரணமாக இருக்கலாம் என அந்த அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. இந்த மிகப்பெரிய நிதி வெளியேற்றம் பிரான்சின் நுகர்வு மற்றும் வருவாயில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துவதாகவும் இது நாட்டின் பொருளாதாரத்திலிருந்து வெளியேறும் ஒரு உண்மையான மூலதன ஓட்டம் என்றும் கூறப்படுகிறது. இதற்கு மேலதிகமாக ஹவாலா எனப்படும் முறைசாரா நம்பிக்கையின் அடிப்படையில் இயங்கும் ஒரு பணப்பரிமாற்ற வலைப்பின்னல்களும் இயங்குவதாக கூறப்படுகிறது. பாரிஸ், லியோன், மார்சை உட்பட பல்வேறு நகரங்களில் பணப்பரிமாற்றம் செய்யும் நிலையங்கள் செயற்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இவ்வாறு பணம் பரிமாற்றம் அதிக பணம் பெறும் நாடுகளிலிருந்து வரும் குடியேற்றத்தை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.